அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். ஏற்கனவே ஏழாம் பாவத்தை பற்றின நம்ம பார்ட் ஒன்ல நம்ம மேலோட்டமாக பார்த்தோம். நம்ம இன்னைக்கு ஏழாம் பாவத்துடைய பங்களிப்பு, மருத்துவ ஜோதிடத்தில் ஏழாம் பாவத்துடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ஜாதகத்தில் நிறைய கிரகங்கள் ஏழாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அந்த நபர் வந்து மருத்துவ சேவை அவருக்கு ஆகாது. அதாவது மருத்துவம் என்பது ஆறாவது பாவமாக இருந்தாலும் கூட, நோயிலிருந்து குணமாதல் ஐந்தாவது பாவமாக இருந்தாலும் கூட, உடலிலோட சமநிலைன்னு சொல்கிற பார்த்தீங்களா, அந்த சமநிலை ஒரே மாதிரி இருக்கிறதால அப்போ அவர்களுக்கு மருத்துவம் சம்பந்தமான வகையில் அவங்களுக்கு செலவு வராது. ஏன்னா உடம்புல இருக்கிற சத்துக்கள், அதாவது ஒரு பிளட் ரிப்போர்ட் கொடுக்குறாரு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லா கண்டென்ட்டும் ஒரே மாதிரியாக இருக்கும். பொதுவாக ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு மனுஷன் எதுக்கு போகிறான்? ஒரு நோய் கிருமி மூலமாக ஒரு பிரச்சனை வரும்போது வைரஸ் ஃபீவரோ ஏதோ ஒரு பாக்டீரியா ஏதோ உடம்புல ஏதோ வந்து அது வழியாக நோய் போவான். ஒன்று, உடம்புல சத்து பற்றாக்குறை இருந்தாலும் நோய் வரும். அப்போ இது இந்த ஏழாவது பாவங்கிறது ஆறாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவமாக இருக்கிறதால நோய் கிருமிகள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, நோய் கிருமிகளை கட்டுப்படுத்தக்கூடிய பாவமாகும். அதாவது ஆறாவது பாவம் நோய் கிருமிகள் அப்படின்னா, ஏழாவது பாவம் ஆறாவது பாவத்துக்கு ரெண்டாவது பாவமாக இருக்குது இல்லையா? இந்த எட்டாவது பாவங்கிறது நோய் கிருமிகள், இந்த ஆறாம் பாவத்துக்கு மூணாவது பாவமாக ஆயிடும். நோய் கிருமிகள் பல மடங்கு டெவலப் ஆகக்கூடிய பாவம் தான் அந்த எட்டாவது பாவம். ஆனால் ஏழாவது பாவம் என்பது நோய் கிருமிகளை கட்டுக்குள்ள, அது ஒரு வளர்ச்சி அடைய ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே வளர முடியாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஏழாம் பாவத்துக்கு உண்டு. அப்போ நிறைய கிரகங்கள், நிறைய பாவங்கள் ஏழாவது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது அந்தந்த பாவத்துடைய உறுப்புகள், அந்தந்த கிரகம் குறிகாட்டக்கூடிய தொடர்பு கொள்ளக்கூடிய உறுப்புகள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நோய் கிருமிகளால் பாதிப்பு அடையாமல் இருக்கும். சத்து அந்தந்த உறுப்புகளில் என்னென்ன மினரல்ஸ் என்னென்ன மினரல்ஸ் தேவையோ அந்தந்த உறுப்புகள் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கும். அப்போ எல்லாமே உடம்புல சமச்சீர் சமச்சீரான ஒரு உடல்வாகுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு இன்னொரு வாட்டி எதுக்கு நம்ம போவோம்னா, அடுத்த நிலை வந்து ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். திடீர் எமர்ஜென்சி வார்டில் போயிட்டு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். இந்த ஏழாவது பாவம் எட்டுக்கு பன்னெண்டு என்பது பெரும்பாலான கிரகங்கள் ஏழாவது வீட்டை தொடர்பு கொண்டாவே, பெரும்பாலான பாவங்கள் ஏழாவது வீட்டு தொடர்பு கொண்டாவே அவர்களுக்கு விபத்துக்கள் என்பதே வராது. அதாவது வாழ்க்கையின் போக்கு ஒரே மாதிரி இருக்கும். இந்த சமநிலைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த சமநிலை அப்படின்னா என்னன்னா வாழ்க்கையோட போக்கு.
நிறைய டைம் நான் சொல்லியிருப்பேன், என்னுடைய பழைய மாணவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். வாழ்க்கைங்கிறது ஒரு கிராஃப் மாதிரி நம்முடைய போடும்போது இது ஜீரோ, இது ஹண்ட்ரட்னு போட்டுருங்க, இது ஐம்பது, இப்படி கிராஃப் போகுது. எப்படி ஆகுனா எடுத்தோடனே வாழ்க்கை இப்படி தான் வரும். இந்த மாதிரி ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு போகலாம், ஒரு ஐம்பத்தஞ்சு, இது ஐம்பதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு இல்லை நாற்பத்தஞ்சு, இதுக்குள்ளே தான் லேசாக ஏறி இறங்குமே ஒழிய ஒரு நடுநிலைத்தன்மையோடு அவரோட லை வாழ்க்கையோட ஓட்டம் அது மாதிரி இருக்கும். வாழ்க்கையில் பிரச்சனையே பெரிய அளவுக்கு வராது. இந்த மருத்துவ ஜோதிடங்கிறது உடம்புக்கு என்ன அப்படின்ற மீனிங் தான். இது வந்து இந்த மருத்துவ ஜோதிடம் அப்படின்னு நான் சொல்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த பாவத்தால் உடம்புல என்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்க்கும்போது ஏழாவது பாவத்தால் உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா ஆறாம் பாவத்தை கண்ட்ரோல் பண்ணிடுது, எட்டாம் பாவத்தை முழுசாக துடைத்து விடுகிறது. அதுக்கப்புறம் பன்னிரெண்டாவது விடுங்கிறது ரகசிய நோய்கள்னு சொல்கிற பார்த்தீங்கன்னா அந்த ரகசிய நோய்களை வந்து அவருக்கு பிரச்சனை கூட ரகசிய நோய்கள் மாதிரி எதுவும் வராது. ஓகேங்களா? அப் அது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த ஏழாவது பாவங்கிறது ஒரு இருநூறு சதவீதம். எப்பயுமே நம்ம ஏழாவது பாவம் நடுநிலைன்னு சொல்லுவோம். இந்த ஏழாவது பாவம் என்பது அகம் சார்ந்த விஷயத்துக்கு அது இருநூறு சதவீதம் நன்மையை தரும், புறம் சார்ந்த விஷயத்துக்கு அது நடுநிலை. அதாவது ஒவ்வொரு பாவத்துக்கு ஏழாவது பாவம் என்பது நடுநிலைங்கிறது ஒரு பொது விதி. உதாரணத்துக்கு ஐந்தாவது வீடு காதல், நாம லவ் பண்றது அஞ்சாவது பாவம், ஜாதகர் லவ் பண்றது அஞ்சாவது வீடு. ஐந்து பதினொன்னு அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து லவ் பண்றது. அப்ப இங்க இங்க வந்து நூறு மார்க்குன்னு சொன்னீங்கன்னா இங்க இது இருநூறு மார்க் சொல்லிடணும். ஏன்னா அகம் சார்ந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ளும் போது அது என்ன ஆகும்னா கூட ஆரம்பிக்கும். புறம் சார்ந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ளும் போது அது சமநிலை ஆயிடும். உதாரணத்துக்கு பத்துங்கிறதுனா தொழில் அல்லது பதவி, நாலு பத்துனா போட்டி தொழில் அல்லது கூட்டு பதவி அப்படின்னு வந்துடும். அப்போ புறம் சார்ந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ளும் போது அது குறையுங்கிறது காரணம் என்னன்னா புறம் சார்ந்த விஷயத்துல ஒரு விட்டு கொடுக்க தன்மை இருக்காது. அகம் சார்ந்த விஷயங்கிறது ஒரு ஒரு மென்மையான போக்கு நம்ம இருக்கிறதால அகம் சார்ந்த விஷயத்துல நம்ம விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதால அங்க கூட குறைய நம்ம பெரிய அளவுக்கு பார்க்கறதில்ல, ரெண்டு பேருக்குமே மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு. அதனால தான் என்ன சொல்றேன்னா இந்த ஏழாவது பாவம் என்பது அகம் சார்ந்து வரும்போது, ஏன்னா ஏழாவது பாவமே அகம் சார்ந்த பாவம் தானே. மருத்துவ ஜோதிடம் என்பதே அகம் சார்ந்த விஷயத்தை தான் நம்ம அதிகமாக அகம் சார்ந்த விஷயத்தை முன்னிறுத்தி தானே மருத்துவ ஜோதிடம் நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால இந்த ஏழாவது பாவம் என்பது மருத்துவ ஜோதிடத்தில் இருநூறு சதவீதம் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு பாவமாக அமைந்து விடுகிறது. அதாவது நோய் வந்து எல்லாருக்கும் வரக்கூடிய நோய் தான் வரும். இந்த ஏழாவது பாவங்கிறது ஒரு புதுசாக ஒரு நோய் வராது. இந்த ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது தான் எங்கள் குடும்பத்துக்கு இந்த மாதிரி நோய் வந்ததில்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த ஏழாவது பாவங்கிறது எல்லாருக்கும் வரக்கூடிய நோய். உதாரணத்துக்கு ஒரு மழை பெய்யுது, ஒரு மழை பெஞ்ச உடனே என்னன்னா ஒரு ஃபீவர் வருது அப்படின்னா எல்லாருக்கும் என்ன மாதிரி ஒரு வைரஸ் அட்டாக் ஆகிட்டு ஒரு ஃபீவர் வருது, அந்த ஃபீவர் தான் இவருக்கு வருமே ஒழிய, இதே ஏழாவது வீடு வீக்காக வீக்காகி போனவங்க அல்லது நிறைய பிளானட் ஆறு எட்டு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்றவங்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு நோய் வருதுன்னா அந்த எல்லாருக்கும் வரக்கூடிய நோயாக இல்லாமல் வேற நோய் வர ஆரம்பிச்சிடும். அதுதான் இந்த ஏழாம் பாவத்துடைய தன்மை. அதனால் இந்த ஏழாம் பாவம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ ஜோதிடத்தில் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்கிறது. குறிப்பாக இந்த ஏழாம் பாவத்துக்கு நிறைய அதாவது ஒரு நடுநிலையான பாவமாக இருந்தாலும் கூட நம்ம நடுநிலை நடுநிலைங்கிறது சில பேர் தப்பாக நினச்சிக்குவாங்க. நடுநிலைனா அது வந்து பெரிய அளவுக்கு நன்மையை தராது அப்படின்னா, அப்படி இல்லை. நடுநிலை என்பது அகம் சார்ந்த விஷயத்துக்கு கூடுதலான பெனிஃபிட்டை தருகிறது. புறம் சார்ந்த விஷயத்துக்கு தான் அது நடுநிலை, அகம் சார்ந்த விஷயத்துக்கு அது இல்லை. ரெண்டாவது, அப்போ உடலுடைய சமநிலைன்னு சொல்றீங்கன்னா உடம்பு சமநிலையாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். உடம்பு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த அகம் சார்ந்த விஷயம் மட்டும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே ஒருத்தர் அனுபவிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக உலகம் இட்ட ஒரு கட்டளை. ஓகே, அகம் சார்ந்த விஷயத்தை நம்ம ஒரு ஒரு எல்லைக்குள்ளதான் அனுபவிக்க முடியும். அதுக்கப்புறம் மேலே போகும்போது நமக்கு திருப்தி கிடைச்சிரும். அதனால மருத்துவ ஜோதிடத்தில் இந்த ஏழாவது பாவங்கிறது ஒரு ஹீரோ மாதிரி செயல்படுகிறது. அடுத்து கர்ம ஜோதிடம். பொதுவாக பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஏழாவது பாவங்கிறது பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயத்துக்கும் நல்லா இருக்கும். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் நிறைய பாவங்கள் ஏழாவது வீட்டை தொடர்பு கொண்டாவே அவர்கள் நிறைய மனிதர்களுடைய பழகக்கூடிய நிலைக்கு வந்துடுவாங்க. ஈஸியாக எல்லாரையும் அணுகுதல், அனைவரிடம் எளிதாக பழகுதல் அப்படிங்கிறது இந்த ஏழாவது பாவத்துடைய ஒரு தன்மையாக இருக்கிறதால எளிமையாக எல்லார்கிட்டையும் பழகக்கூடிய ஒரு ஆற்றல் அவங்களுக்கு இயற்கையாகவே வந்துடும். அதனால் மார்க்கெட்டிங் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க ரொம்ப நல்லாயிருக்கும். குறிப்பாக வந்து அகம் சார்ந்த தொழில், அதாவது அரசியல், ஆன்மீகம், ஜோதிடம், எழுத்துத்துறை, இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க ஏழாவது பாவங்கிறது ரொம்ப அற்புதமான பயணம். பொதுமக்களை போயிட்டு ஈஸியாக அப்ரோச் பண்ணக்கூடிய அமைப்புங்கிறதால ஒரு ஜாதகத்தில் நிறைய கிரகங்கள் ஏழாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அது ஒரு உன்னதமான அமைப்பு. அதாவது தொழிலுக்கு அப்படின்னு பார்க்கும்போது. ஆனால் என்னன்னா அந்த தொழிலை வந்து ஒரு தனித்தன்மையான அறிவு இல்லாமல் ஒரு பொது ஜனத்துக்கு புரிகிற மாதிரி அவங்க, அதாவது ஒரு ஜனரஞ்சகம் சொல்கிறோம் இல்லையா, ஒரு தொழில்னு பார்க்கும்போது ஒரு ஜனரஞ்சகமாக தொழில் பண்ணக்கூடிய நபராக இருப்பார்கள்.
அதாவது வாடிக்கையாளர் நலன் சார்ந்த தொழிலை பண்ணக்கூடிய நபராக இருப்பார்கள். இந்த ஏழாவது பாவம் வலுப்பெற்ற நபர்கள், அதாவது ஏழாவது பாவத்துடைய உபநட்சத்திரம் ஒன்று மூணு ஏழு பதினொன்னுங்கிற பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது ஏழாவது பாவம் வலுவடைகிறது. அது பத்தாவது வீட்டையும் கெடுக்கல. அதனால இந்த ஏழாவது பாவம் ஒன்று மூணு ஏழு பதினொன்று, இதே ஏழாம் பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு கொள்ளும் போது ஏழாவது பாவம் தன்னுடைய வலிமையை கொஞ்சம் இழந்து விடுகிறது. இங்கே ஏழாவது பாவம் வலுப்பெற்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்த கிளைண்ட்டை திரும்பி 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 வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதாவது கிளைண்ட்டுகளை எப்படி பிடிக்கணும், மார்க்கெட் எப்படி பண்ணணும். உதாரணத்துக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், சென்னையில் இருக்கிறவங்களுக்கு அநேகமாக தெரியும், அநேகமாக தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். டெக்ஸ்டைல் துறையில் பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் அப்படின்றவங்க முதல்ல உள்ள நுழைஞ்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி அவங்க வந்த மாதிரி எனக்கு ஞாபகம். முப்பது வருஷம் இருக்கும் அநேகமாக, இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க உள்ளே நுழையும் போது, நம்ம பொதுவாக துணி கடையில் என்ன பண்ணுவோம்னா, போய் நம்ம ஒரு பொருளை பார்த்துட்டு கூடவே அந்த கடைக்காரர் இருப்பார், எடுத்து எடுத்து போடுவார். நம்ம நிறைய கேட்டோன்னா என்ன ஒரு சலிப்பாயிடும், அம்மா எடுக்க வந்துருக்கீங்களா இல்லையாம்மா அப்படின்னு கேட்டுருவார், ஒரு மாதிரி கேள்வி கேட்டுருவார். அப்போ என்ன வேணா அவங்க அவங்க ஒரு நாலஞ்சு புடவை எடுக்கலான்னு வந்தவங்க கூட பார்த்தீங்கன்னா சரி போனால் போதுன்னு ஒரு புடவை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இதே இந்த இந்த சரவணா ஸ்டோர் அப்படிங்கிறோம் இப்போ நிறைய கடையில் அந்த மாதிரி வந்துச்சு. நான் சொல்கிறது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு ஸ்டோர், ஒரு ஒரு அப்பே ஒரு ஆறு மாடு ஆறு மாடி ஏழு மாடியில் நம்ம உள்ளே போயிட்டு என்ன ஒன்றா நம்மளே பொறுக்கிக்கலாம். இன்றைக்கி நிறைய கடையில் அந்த மாதிரி வந்துச்சு சார். நான் சொல்கிறது இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளே பொறுக்கிட்டு நம்மளே எடுத்துகிட்டு வந்து ஒரு பத்து புடவை எடுக்கிறோன்னா அப்புறம் ரெண்டு புடவை தூக்கி போட்டு வரலாம், நம்மளே நேராக போய் கியூவில் நின்று பில்லு போட்டு போகிற மாதிரி. ரெண்டாவது ரேட்டும் ஒரு நாமினல் ரேட்டு தான், அதாவது அது அதிகம்னு சொல்ல முடியாது, குறைவுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி கொடுத்ததால தான் இன்றைக்கி பெரிய பிராண்ட், அந்த பிராண்ட் அவங்க முதல்ல முதல்ல அறிமுகப்படுத்தினாங்க இல்லையா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அதே கடையில் பார்த்தீங்கன்னா கடைசி ஃப்ளோரில் மேல் ஃப்ளோரில் ஒரு ஹோட்டல் மாதிரி வச்சுருவாங்க. சாதாரணமாக ஒரு பாட்டில் தண்ணி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா இருபது ரூபா ஒரு பாட்டில் தண்ணின்னா அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கு இருக்கும். அப்போ அழகாக ஒரு பாட்டில் தண்ணி, சாப்பாடும் ரொம்ப கம்மியாக இருக்கும். வரவங்களும் என்ன பண்ணால் அங்கே சாப்பாடு இருக்குன்னு தெரிஞ்சதால இந்த இடத்துல போய் போனால் நம்ம சாப்பிட்டும் போயிடலாம் அப்படின்னு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு அதே ஒரு நினைவுகளோட அந்த கிளைண்ட் வந்துட்டு மீண்டும் திரும்பி வருவதற்கு என்ன சூழலோ அந்த சூழல் அங்கே இருக்கும். எல்லா இடத்துலையும் எல்லா ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாட்டர் கேனில் தண்ணி வச்சுருப்பாங்க. அப்புறம் என்ன, வாடிக்கையாளரை திரும்ப திரும்ப ஏழாவது பாவம் ஒன்று மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டாவே வாடிக்கையாளர் திரும்ப திரும்ப வருவதற்கான ஒரு அமைப்பை தரக்கூடிய அமைப்பு தான் இந்த ஏழாவது ஏழாவது பாவத்துடைய இந்த கர்ம ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நம்ம சொல்லக்கூடியது. அப்போ ஏழாவது பாவங்கிறது உங்களுக்கு மாஸ், அதாவது நிறைய கிளைண்ட், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா தொழிலில் வந்து ரெண்டு விதமான ஆஸ்பெக்ட், குவான்டிட்டி அப்படிங்கிறது ஒன்று, குவாலிட்டி அப்படிங்கிறது ஒன்று. குவாலிட்டி அப்படிங்கிறது ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? அதாவது இது சாதாரண பேனா, இந்த பேனா வந்து குவாலிட்டினா இது வந்து கோல்டு பேனா வந்தால் எத்தனை பேர் வாங்குவாங்க? இந்த பேனா வந்து கோல்டு பேனாவாக இருக்குது அப்படின்னா இதை வாங்கக்கூடிய எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கோல்டில் போய் பேனா வாங்க முடியுமா? இந்த கோல்டில் வந்து இந்த பேனா கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து குவாலிட்டி. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், இதை நீங்கள் எப்படி வேணால் கற்பனை பண்ணிக்கலாம். கையில் பேனா இருக்கிறதுல டக்குன்னு உதாரணத்துக்கு சொல்லிட்டேன் நான். இது பிளாஸ்டிக்கில் இருக்குது. இது பிளாஸ்டிக் இல்லை கோல்டுன்றதுல சில்வர்னு வச்சுக்கோங்களேன், இல்லை வேறு ஒரு மெட்டல் ஒன்று வச்சுக்கோங்களேன். அப்போ மெட்டல்னு போகும்போது இதில் ஊற்றி ஊற்றி எழுதலாம், எதுவும் ஆகாது அப்படின்ற மாதிரி ஒரு இங்கு மாதிரி தராங்க, ஊற்றி ஊற்றி எழுதிக்கலாம். பட் குவாலிட்டியாக இருக்கும், நல்லா எழுதும், நல்ல மெட்டல், இது குவாலிட்டி. அது வந்து ஏழாவது பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்றவங்க அவங்க அவங்க தொழிலை ஒரு குவாலிட்டியோட, உங்களுக்கு சொல்கிறதுனா என்னோட சொல்லலாம். நகை கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சியை ஏற்படுத்தினவங்க லலிதா ஜுவல்லரின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஐந்து சதவீதம் தான், அதாவது இன்னும் கூட விளம்பரம் போட போடுவார். அந்த ஒரு பாஸ் வந்து அந்த மொட்டை அடிச்சுட்டு வருவார். அவர் அழகாக சொல்லுவார், என் கடையில் நகை வாங்காதீங்க, நகையோடைய ரேட்டு எடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, நாலு கடையை போய் பாருங்கள், அதே மாடலில் எவ்வளோ சேதாரம் போடுறாங்கன்னு பாடுங்க அப்படின்வார். அந்த மாதிரி வாடிக்கையாளருக்கு தான் ப்ளஸ் ஆகணும். அதாவது இது பேனா, இது இது பேனாவில் பிளாஸ்டிக்கில் இருந்தால் என்ன, இது வந்து எழுதுனா போதும் இல்லையா? அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பேனா வந்து எழுதக்கூடிய இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தான் இருக்க போகுது. அப்போ இதுக்கு நிறையலாம் நம்ம செலவு பண்ண வேண்டியதில்லை. அந்த மாதிரி இந்த குவாலிட்டி அப்படிங்கிறது அந்த பொருளோட குவாலிட்டியை மட்டுமே வச்சு பண்ணுறது. அது வந்து ஒரு சில சாராருக்கு மட்டும்தான் அது செல்லும். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு நாலு ஆறு பத்துங்கிறது ரொம்ப வெல்த்தியான பீப்புள், அவங்க அவங்கள வாடிக்கையாளராக கவர்றதுக்காக குவாலிட்டி அப்படிங்கிறத பேஸ் பண்ணுறது. அதே மாதிரி இன்னொரு கடையை சொல்லலாம், லலிதாவுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக யாரும் கோச்சிக்கூடாது, உண்மையை சொல்கிறேன் நான். ஜிஆர்டின்னு ஒன்று இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா அதே நகை வந்து கொஞ்சம் வேலைப்பாடுகள், அந்த குவாலிட்டிங்கிறது அதிகமாக இருக்காங்க. அந்த ரெண்டும் கடையில் போய் விற்றா உங்களுக்கு ஒரே ரேட்டு தான். பின்னாடி வாங்கிட்டு நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அதே நைன் ஒன் சிக்ஸ் போயிட்டு கொண்டு போய் ரெண்டுத்தையும் நீங்கள் ரீவேல்யூன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒன்று தான். ஆனால் ஜிஆர்டியில் வந்து அந்த வேலை நுணுக்கங்கள் அதிகமாக இருக்கும். அங்கே குவாலிட்டிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. லலிதா ஜுவல்ல குவான்டிட்டி நிறைய பேர் வாங்கணுங்கிறதுக்காக அந்த பொருளோட தரம் குறையாது. ஆனால் அந்த எக்ஸ்ட்ரா அது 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 ஒரு ஒரு தனித்தன்மைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது குறைவாக இருக்கும். அப்போ ஏழாவது பாவம் என்பது ஒன்று மூணு ஏழு பதினொன்று தொடர்புகளுடைய தொழில் வந்து குவான்டிட்டி. ஏழாம் பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு கொள்றவங்களுக்கு குவாலிட்டி, அதாவது நிறைய வாடிக்கையாளர் வரணும். உதாரணத்துக்கு என்னுடைய பயிற்சி மையம், என்னுடைய ஜாதகத்தினோட ஏழாவது பாவம் ஒன்று மூணு ஏழு ஒன்பது தான் தொடர்பு கொள்ளுது. நான் அந்த குவாலிட்டி அப்படிங்கிறத எதிர்பார்க்கறது இல்லை, குவான்டிட்டி நிறைய மாணவர்களை சேர்க்கறது தான் என்னுடைய குறிக்கோள். ஆனால் கல்வியோட தரம் ஒரே மாதிரி தான் இருக்கும். கல்வியோட தரம் வந்து உங்களுக்கு அதில் காம்ப்ரமைஸ் இல்லை. கல்வியோட தரத்தில் காம்ப்ரமைஸ் இல்லை. நம்ம பயிற்சி மையத்தில் கல்வியோட தரத்துக்கு காம்ப்ரமைஸ் இல்லை. ஆனால் அனைவரும் படிக்க வேண்டும், நிறைய பேர் மிடில் கிளாஸ் பீப்புள் நிறைய பேர் படிக்கணுங்கிறதுக்காக இந்த கேபி ஜோதிட முறையை கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமாக நம்ம கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். குறைந்த கட்டணத்தில் கேபி முறையை வந்து ஒரு மறுமலர்ச்சியை உண்டு பண்ணது நம்முடைய பயிற்சி மையம் தான் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு பெருமையும் கூட. ஏன்னா உலகத்தில் எவ்வளோ பேர் கேபி முறையை ஃபாலோ பண்ணுறாங்களோ அதில் பாதி பேர் நம்முடைய பயிற்சி மையத்தால் தான் போனாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஒரு சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு காரணம் ஏழாவது பாவம் வலுத்திருக்கிறதால் தான். என்னுடைய ஜாதகத்தை அநேகமாக நிறைய பேருக்கு நான் நிறைய இதில் சோசியல் மீடியாவில் போட்டிருக்கேன், தெரியும். நிறைய பாவங்கள், எல்லா பாவங்களும் கிட்டத்தட்ட ஐந்தாவது எல்லா பாவமும் கிட்டத்தட்ட ஒரு எல்லா பாவமே இப்போ பத்து பாவத்துக்கு மேலே உங்களுக்கு ஏழாவது வீட்டை தான் தொடர்பு கொள்ளும். பத்து பாவம், அதாவது ஐந்தாவது ஆறாவது வீடும் பன்னெண்டாவது வீடு மட்டும், அது கூட ஐந்து பதினொன்று தான். ஆறாவது வீடு ஐந்து பதினொன்று, பன்னிரெண்டாவது வீடு ஐந்து பதினொன்று, மற்ற பாவங்கள் எல்லாம் ஏழாவது வீட்டை தொடர்பு கொள்றதால அங்கே குவாலிட்டி நிறைய பேருக்கு டீச் பண்ணணும், நிறைய பேருக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன ஆகும்னா வியாபாரம் பெருக ஆரம்பிக்கும். அப்போ பொது ஜனரஞ்சகமாக சொல்லுவோம், அந்த தொழிலை வந்து ஒரு ஜனரஞ்சகமாக எடுத்து செல்லுதல். பொது ஜனம் சொல்கிறோம் ஏழாவது வீட்டை. பொது ஜனம்னா யாரு? வெறும் பணக்காரர்கள் மட்டும் இல்லை. பொதுஜனம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து தரத்து தரப்பு மக்களும். அப்போ எல்லா மக்களும், உதாரணத்துக்கு சாதாரண இங்கே இங்கிருந்து நம்ம அதாவது பிரீமியம் வெர்ஷன் சொல்கிறோம் இல்லையா, பிரீமியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது ரெண்டு நாலு ஆறு பத்து. கஸ்டமைஸ் அப்படின்னு சொல்லி அது ரெண்டு நாலு ஆறு பத்து. ஒரு ஜனரஞ்சகமாக எல்லாருக்கும் எல்லாருக்கும் போய் ரீச் ஆகணுங்க தர. முதல்ல இங்கிருந்து நீங்கள் ஒரு திருச்சிக்கு போகணுன்னா ரிலாக்ஸாக போகணுன்னா காரில் போகலாம். தாம்பரத்தில் ஒரு காரு நிற்குது, ஒரு பஸ்ஸு நிற்குது. பஸ்ஸு எங்கே நிற்குன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரத்துக்கு அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக வந்து ஸ்டே மேல்மருவத்தூரில் நிற்கும், அப்புறம் திண்டிவனத்தில் நிற்கும், விழுப்புரத்தில் நிற்கும், அப்புறம் அரியலூர், இந்த மாதிரி ஒரு ஒரு ஆறு ஏழு ஸ்டாப்பிங்கில் பஸ்ஸு நிற்கும். கார் எங்கேயும் நிற்காது. இதுதான் வித்தியாசம். ரெண்டும் போய் சேரக்கூடிய நேரத்தில் அரை மணி நேரம் முன்னாடி போய் கார் சேர்ந்துடும், அரை மணி நேரம் லேட்டாக அந்த பஸ்ஸு போகும். ஆனால் காரை விட பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுதான் என்ன சொல்கிறதுனா ஜனரஞ்சகம். ரிலாக்ஸாக போகிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை ஹை குவாலிட்டி பீப்புள் காரில் போக தான் விரும்புவாங்க. அப்போது இந்த காரில் போகிறதுங்கிறது குவாலிட்டி ட்ராவல்.
Sorry quality travel. இதே பஸ்ஸில் பயணம் பயணம் என்பது குவான்டிட்டி அதிகமாக இருக்குது, நிறைய பேர் ஏற்றிட்டு போகலாம் இல்லையா? அதுதான் ஏழாவது பாவத்தோட காரணம். திருமணத்தை சொல்லும்போது நம்ம சொல்ல வேண்டிய திருமணத்தில் இந்த ஏழாவது பாவம் தான் ஹீரோ. திருமணம் அப்படின்னு வந்துட்டாவே ஏழாவது பாவம் தான் ஹீரோங்கிறது நம்ம சொல்ல வேண்டியதில்லை. மன வாழ்க்கையில் இந்த ஏழாவது பாவம் நல்லா இருக்கும். ஏழாவது பாவம் என்பது வாடிக்கையாளர் ஒரு ஒரு வாட்டி வந்தவங்க திரும்பி திரும்பி வருவாங்க சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு மனிதரை ஏழாவது பாவம் நல்லா இருக்கிறவங்க கடைசி வரைக்கும் அதே கணவன் மனைவி திரும்ப திரும்ப ஒருவர் ஒருவர் தொடர்பு கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு. ஏழாவது பாவம் வீக்கானவங்க தான் ஒரு வாட்டி தொடர்பு கொண்டவங்க திரும்ப தொடர்பு கொள்ள முடியாது. ஏழாவது பாவம் வீக்கானவங்க ஒரு வாட்டி திருமணம் ஆயிட்ட பிறகு அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வந்தால் மீண்டும் அந்த காம்ப்ரமைஸ் என்பது ஏழாவது பாவம் ஏழாவது பாவம் கெட்டு போனவங்களுக்கு வராது. ஏழாவது பாவம் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்றவங்க திருமணம்ங்கிறது ரொம்ப கொடூரமாக இருக்கும், வலிகளும் வேதனைகளும் அவமானங்களும் இருக்கும். ஏழாம் பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்து இருக்கும்போது மனைவி ரீதியாக ஒரு கமர்ஷியல் பெனிஃபிட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்யோன்யம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஏழாவது பாவம் அதாவது கணவன் மனைவி ஏழாவது பாவம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொள்ளும்போது, குறிப்பாக ஒன்று மூணு ஏழு பதினொன்று இதெல்லாம் தொடர்பு கொள்ளும்போது கணவன் மனைவி ரெண்டு பேரும் டெய்லி ஒருவருக்கொருவர் அந்யோன்யமாக அடிக்கடி சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு கணவர் வெளிநாட்டில் இருந்தாலும் கூட, சில நேரம் ஏதோ வேலை நிமித்தம் வெளிநாட்டு போனாலும் கூட இந்த ஏழாவது பாவம் ஒற்றைப்படை பாவமாக இருக்குது தொடர்பு கொள்றவங்க டெய்லி ஒரு ஆஃப் அன் அவர் நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து வீடியோ காலில் பேசக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஏழாவது பாவம் ஆறு எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் கூட, கொரோனா டைம் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் கூட அவர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ள மாட்டார்கள். நிறைய கருத்து வேறுபாடுகள், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பிரிவினைக்கு வந்துடும். அப்போது இந்த ஏழாவது பாவங்கிறது மருத்துவ ஜோதிடத்தில் எப்படி நம்ம டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த திருமணம் சம்பந்தமான விஷயத்தில் ஏழாவது பாவம் தான் ஹீரோ. அப்படிங்கிறதால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து, ஏன்னா பிறரை சார்ந்திருத்தல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஏழாவது பாவம் ஸ்ட்ராங்காக இருந்தாவே அவர் பிறரை சார்ந்திருக்க வேண்டிய ஒரு சூழல் வரும். அப்போ தனியாக அவரால் செயல்பட முடியாது, எப்போதுமே அவருக்குன்னு ஒரு ஜோடி இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பார். மீண்டும் அடுத்த வீடியோவில் எட்டாம் பாவத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.